Hello மக்களே, டெய்லியும் லஞ்ச் பாக்ஸ்க்கு என்ன பேக் பண்ணுறதுன்னு ரொம்பவே குழப்பத்தில் இருக்கீங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். சாதம் வடித்து வச்சிட்டிங்கன்னா வெறும் பத்தே நிமிஷத்தில் இந்த ரெசிபியை நீங்கள் வந்து செஞ்சிடலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் ஆல் என்ற ஆப்ஷனை சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மல்லி சம்மந்தி சாதம் தான் வந்து பார்க்க போகிறோம். பத்தே நிமிஷத்தில் சூப்பராக ரெடி பண்ணிடலாம். வெறும் உருளைக்கிழங்கு இல்லைன்னா கருணக்கிழங்கு வறுவலோட இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. முட்டை வறுவல் கூட நீங்கள் இதை வச்சுக்கலாம். ஒரு மிக்சர் ஜார் எடுத்துக்க போகிறோம். மிக்சர் ஜாரில் கால் மூடி துருவின தேங்காய் எடுத்திருக்கேன். பத்தையாக இருந்தாலும் நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். கால் மூடி துருவின தேங்காய் சேர்த்ததுக்கப்புறமா காரத்துக்கு தேவையான பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. உங்கள் வீட்டில் ஜாஸ்தி காரம் பிடிக்கும்னா நீங்கள் அதிகமான பச்சை மிளகா வந்து சேர்த்துக்கலாம். ரெண்டே ரெண்டு பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. இஞ்சி நம்ம வந்து சேர்க்க போகிறதில்ல. ஒரு கால் ஸ்பூன் வந்து சீரகம். சீரகம் ரொம்ப ஜாஸ்தியாக சேர்க்கக்கூடாது. கைப்பிடி நிறையா நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்க கொத்தமல்லி இலைகள் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தண்ணி எதுவுமே இல்லாமல் இதை வந்து அரைச்சிக்கோங்க. ஒரு வேளை அரைப்படலைன்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் வரைக்கும் தண்ணி சேர்த்துக்கலாம். அதுக்கு மேலே நீங்கள் வந்து தண்ணி சேர்க்கக்கூடாது. இதை அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு வாணலில் ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் வந்து சேர்த்துருக்கேன். தேங்காய் எண்ணெயில் செஞ்சிங்கன்னா இன்னுமே டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இல்லை நீங்கள் சாதா சமையல் எண்ணெய் கூட எடுத்துக்கலாம். இப்போ ரெண்டு ஸ்பூன் நான் வந்து எண்ணெய் சேர்த்துருக்கேன். அதில் ஒரே ஒரு ஸ்பூன் வந்து நெய் வந்து சேர்த்துருக்கேன். நெய் நீங்கள் இப்போயும் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா கடைசியாக இறக்க போகிறதுக்கு முன்னாடி சேர்த்திங்கனாலும் நல்லா வாசனையாக இருக்கும். ஒரு ஸ்பூன் நிறையா கடுகு, உளுத்தம் பருப்பு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா இதில் வேர்க்கடலை வந்து சேர்த்துக்க போகிறோம். ஏற்கனவே வறுத்த வேர்க்கடலைன்றதுனால இதில் ரொம்ப நேரம் இது வந்து வறுபட தேவையில்ல. வேர்க்கடலை கூட நீங்கள் கடலைப்பருப்பும் சேர்த்துக்கலாம். இன்றைக்கி நான் வந்து கடலைப்பருப்பு சேர்க்கல. உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் வந்து கடலைப்பருப்பு வந்து சேர்த்துக்கலாம். ஒரு மூணு காஞ்ச மிளகா கூடவே கொஞ்சமாக வந்து முந்திரி பருப்பு சேர்த்துருக்கேன். முந்திரி பருப்பை உடச்சுமே சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி பெருசு பெருசாகவும் சேர்த்துக்கலாம். குழந்தைங்க இப்படியே எடுத்து சாப்பிடுவாங்கன்னா நீங்கள் வந்து முழுசாகவே வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு ஒரு நிமிஷம் எண்ணெயில் நல்லா இது எல்லாத்தையுமே வந்து வதக்கி விட்டுக்கலாம். வதக்கி விட்டதுக்கு அப்புறமா வாசனைக்காக இப்போ நான் ஒரு ரெண்டு பூண்டு பற்களை தட்டி வந்து சேர்த்துருக்கேன். உங்கள் குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்கன்னா இந்த பூண்டு பற்கள் சேர்க்குறத வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகள் சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் மல்லியை பார்த்தீங்கனாலே தெரியும், பேஸ்ட் மாதிரி இருக்காது. அதனால தான் நான் வந்து தண்ணி சேர்க்கக்கூடாதுன்னு சொன்னேன். ஒரு நாலு தடவை பல்ஸ் பண்ணிங்கனாலே போதும், எல்லாமே நல்லா இந்த மாதிரி உங்களுக்கு அரைப்பட்டு வந்துடும். தண்ணி சேர்க்கவே கூடாது. ஒரு வேளை அரைப்படலைன்னா மட்டும்தான் நீங்கள் வந்து தண்ணி வந்து சேர்க்கணும். அதுவும் ஒரு ஸ்பூன்லலாம் ரெண்டு ஸ்பூன் சேர்த்தா போதும். இது கூடவே ஒரு கால் ஸ்பூன் வந்து மஞ்சள் தூள் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை ஒரு தடவை வதக்கி விட்டுக்கோங்க. நம்மளுடைய தேங்காய் மல்லி இது ரெண்டுமே ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் வதங்கினா போதும். தேவையான அளவு தூள் உப்பு வந்து சேர்த்துக்கோங்க. கல்லுப்பு சேர்க்கவே கூடாது. கல்லுப்பு சேர்த்திங்கன்னா இது வந்து கரையவே கரையாது. தூள் உப்பு மட்டும்தான் வந்து சேர்க்கணும்.
இப்போ நான் சாதா சாப்பாட்டு அரிசி தான் வந்து சேர்த்துக்க போகிறேன். நீங்கள் உங்கள் குழந்தைங்களுக்கு பார்க்குறப்ப நல்லா டெம்டிங்காக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா பாஸ்மதி அரிசியில் கூட செஞ்சுக்கலாம். சாதம் சேர்த்ததுக்கு அப்புறமா ரொம்ப நேரம் இதை வந்து கிளறக்கூடாது. ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கிளறி விட்டிங்கனாலே போதும், எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகிடும். நீங்கள் ஆரம்பத்தில் நெய் சேர்க்கலனா இந்த ஸ்டேஜில் ஒரு ஸ்பூன் வந்து நெய் சேர்த்திங்கன்னா நல்லா வாசனையாக இருக்குங்க. தேவையான அளவு தூளுப்பு வந்து சேர்த்துருக்கேன். சாதம் உப்பு எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு ரெண்டு மூணு தடவை கிளறி விட்டிங்கன்னா ஒரு சூப்பரான க்ரீன் கலர் ரைஸ் வந்து ரெடி ஆகிடுங்க. சாதா மல்லி சாதம் இல்லாமல் இந்த மாதிரி மல்லி சம்மந்தி சாதம் வந்து செஞ்சு கொடுங்க, குழந்தைங்க விரும்பி சாப்பிட்டுடுவாங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உருளைக்கிழங்கு இல்லைன்னா முட்டை மசாலா கூட இதை நீங்கள் வந்து சர்வ் பண்ணிங்கன்னா ரொம்பவே டேஸ்டியாக இருக்குங்க. குழந்தைங்க விரும்பி சாப்பிட்டுடுவாங்க. கண்டிப்பாக இந்த லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக இந்த ரைஸை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவை பார்க்குறதுக்கு உங்களோட வேல்யூபிளான டைமை ஸ்பெண்ட் பண்ணதுக்கு thank you. சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.